வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு நடு இரவில் மோடி எடுத்த ஒரு அதிரடி முடிவை பார்த்து உச்ச நீதிமன்றமே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. அதுக்கு முன்னாடி ரெண்டு நபர்களை பற்றி நான் பேச விரும்புகிறேன். ரெண்டு பேருமே இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள். சரியா? அதில் ஒருத்தர் டில்லியிலிருந்து கொல்கத்தாவில் மேற்கு வங்க தேர்தலை ஒட்டி கொல்கத்தாவுக்கு போகிறார். போனவர் அங்கே வச்சு என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் இனிமேல் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பதற்கு விரும்பவில்லை அப்படின்னு ராஜினாமா கடிதத்தை கொடுக்கிறார். இன்று வரையிலும் அந்த தேர்தல் ஆணையர் எதற்காக ராஜினாமா கொடுத்தார், என்ன காரணத்திற்காக கொடுத்தார் என்பது உங்கள் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. இன்னொரு தேர்தல் ஆணையர், அவருடைய பேர் அருண் கோயல். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, மோடியும் அமித்ஷாவும் போட்டி போட்டுட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் பிளவுவாத அரசியலை பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்கள். எடுத்து சில நாட்களிலேயே அவரும் ராஜினாமா செய்கிறார். காரணம் என்ன? அவருடைய மனைவி இருக்கக்கூடிய இடங்கள்ல இடி சிபிஐயும் ரெய்டுக்கு போயிருக்கிறாங்க. பா, நம்மளால் நேர்மையாக இங்கே வேலை செய்ய முடியாதப்பான்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிடுறாரு. இப்போ நான் முதல்ல சொன்ன ஒரு விஷயத்துக்கு வரேன். என்ன அப்படின்னா, மோடி போட்டிருக்கக்கூடிய அதிரடி உத்தரவு அது என்ன அப்படின்னா, அடுத்த தேர்தல் ஆணையர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய வழக்கு, அது தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் வரக்கூடிய நேரத்தில் அதற்கு முந்தைய தினமே திடுப்பென்று ஒரு தேர்தல் ஆணையரை மோடி நியமித்திருக்கிறார். உங்களுக்கு யாருன்னு தெரியும். உங்களுக்கு இந்த தேர்தல் ஆணையர் யார் அப்படிங்கிறத முதல்ல ஒரு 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 ரெண்டு செகண்ட் பார்த்துடலாம். இவர் கடந்த ஐந்து வருடங்களாக அமித்ஷாவினுடைய உள்துறை அமைச்சகத்தில் அமித்ஷாவோடு நெருங்கி வேலை செய்து கொண்டிருப்பவர். ஜம்மு காஷ்மீரில் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா, ஆர்எஸ்எஸும் மோடியும் சேர்ந்து, அது தொடர்பான விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் வேலை பார்த்தவர் தான் இந்த புதிதாக தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றிருப்பவர். சரி, இவரை நியமித்தாகிவிட்டது. இப்போ இன்னொரு செய்தியை நீங்கள் பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூன் மாதம் டாக்டர் அம்பேத்கர் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்கிறார். அது என்ன தெரியுமா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முதல் விஷயம் எது அப்படின்னா தேர்தல் ஆணையம் தான். இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த தேர்தல் ஆணைய ஆணையர்களை நியமிப்பதில் நிர்வாகம் தலையிடக்கூடாது. நிர்வாகம் தலையிட்டது அப்படின்னா இந்திய ஜனநாயகம் அவ்வளவுதான் அப்படிங்கிறத அன்னைக்கே எச்சரிக்கை செய்திருந்தார். இதை வகுக்கும் போதே டாக்டர் அம்பேத்கர் இதை வந்து தெளிவுபடுத்தியிருந்தார். ஆனால் இன்னைக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது? இன்னைக்கு நிகழ்ந்திருக்கிறது என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர், ஆளக்கூடிய பிரதமர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை நியமிப்பது, தேர்ந்தெடுப்பது, இதுதான் நியமிப்பது குடியரசுத் தலைவர். ஆனால் இப்போது அந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே மோடி என்ன பண்ணார்னா, இல்லை இல்லை நீ என்ன வேணாலும் பேசிட்டு நாங்கள் சொல்கிறதாண்டா சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, பிரதமர், ஒரு அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையரை நியமிப்போம் அப்படின்னு புது சட்டம் கொண்டு வராரு. இப்போ நான் என்ன கேட்குறேன், இவங்க ரெண்டு பேர், ஒரு மூணு பேர் இருக்கக்கூடிய ஒரு குழுவில் ரெண்டு பேர் அவங்க ஆள் அப்படிங்கிற போது எதுக்கப்பா இதை நடத்தணும், எதுக்கு இதை நடத்தணும், தேவையில்லையே. நம்ம கேட்கல, இந்திய மக்கள் மோடியை பார்த்து கேட்குறாங்க, ஆர்எஸ்எஸ்ஸை பார்த்து கேட்குறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. சரி, இப்போ ஏன் வந்து இவ்வளோ பெரிய அளவில் மோடி மோடியினுடைய இந்த அதிரடி உத்தரவுக்கு பின் பிறகு இந்திய மக்கள் கொதித்தெழுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு காரணம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு இந்தியாவில் நடைபெற்ற தேர்தலுக்கு குறித்து மிகப்பெரிய சந்தேகங்கள் இந்திய மக்களுக்கு இருக்கிறது இல்லையா? நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தல்கள், பாராளுமன்ற தேர்தலிலேயே பல கட்டமாக தேர்தல் நடந்தது. கடந்த முறையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் நடக்கும், அன்னைக்கு ஈவினிங் ஒரு வாக்கு பர்சன்டேஜ் வரும், நைட்டுக்குள்ளே இறுதி எவ்வளவு சதவீதம் வாக்கு பதிவாகியிருக்கு அப்படின்னு வரும் இல்லையா? ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்னா, முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து, நான் பர்டிகுலராக பின் பண்ணி காட்டுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து பத்து நாட்களுக்கு பிறகுதான் எவ்வளவு வாக்கு சதவீதம் எக்ஸாக்டாக விழுந்திருக்கு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் அறிவிக்குது. இது நடந்ததா இல்லையா? அதுவும் எப்படி, நீங்கள் தேர்தல் நடந்த அன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் அறிவித்த வாக்கு சதவீதமும் தேர்தல் ஆணையம் பத்து நாட்களுக்கு பிறகு இறுதியாக வெளியிட்ட அந்த தகவலும் இடையில ஒரு மிகப்பெரிய வித்தியாசம், ஏறத்தாழ அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் வாக்கு வித்தியாசம் இருந்தது. யாராவது மறக்க முடியுமா? முடியாது. அடுத்தது நான் என்னன்னு சொல்கிறேன், இப்போ நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை ராஜஸ்தானில் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மக்களை தேர்தல் நேரத்தில் எப்படியெல்லாம் பேசினார் அப்படின்னு தெரியும். ஆனால் மோடியோ அமித்ஷாவோ யோகியோ அசாமினுடைய முதல்வராக இருக்கிற ஹிமந்த பிஸ்வ சர்மாவோ இப்படிப்பட்ட குரூப்பெல்லாம் எத்தகைய பிளவாத அரசியலையும் எவ்வளோ மோசமான வார்த்தைகளை வேணாலும் பேசலாம், ஆனால் நடவடிக்கை எடுப்பது இல்லை. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசுவதாக இருந்தால் உடனடியாக நடவடிக்கை என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இது நிகழ்ந்திருக்கிறதா இல்லையா? அதே மாதிரி வாக்களிக்கக்கூடிய வாக்குகளுடைய எண்ணிக்கையும் இறுதியில் எண்ணப்படக்கூடிய வாக்குகளுடைய எண்ணிக்கையிலையும் ஒத்து போகுதா? இல்லையே, அதுவும் நிகழலையே. அப்ப தேர்தல் ஆணையம் வந்து சந்தேக நிழலில் இருக்கிறது இல்லையா? இது தொடர்பான வழக்குகள் எத்தனை நீதிமன்றங்கள் இருக்கு, இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இது தொடர்பான கேள்விகளை கேட்டால் தேர்தல் ஆணையம் சரியா பதில் சொல்லுமா? சொல்லாது. அப்போ நான் என்னென்னா, முன்னாடியெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ டி என் சேஷன் மாதிரியான ஆட்கள்லாம் இருந்தபோது எல்லா ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளுமே குய்யோ முய்யோன்னு முறையிடுவாங்க. என்னென்னா, இப்போ அவ்வளவு இது ஒரு ஒரு நேர்மையாக இருக்குது, அவ்வளவு நெருக்கடி இருக்குது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன பேசுகிறார்கள்? தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது என்று சொல்கிறார்கள். அப்படித்தானே சொல்கிறாங்க? இன்னைக்கு அப்படித்தானே நடந்துட்டு இருக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இதில் மிக முக்கியமான இடத்துல முதல் இடத்துல இருக்கக்கூடியது தேர்தல் ஆணையம் இல்லையா? ஆனால் அந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு முழுக்க முழுக்க பாஜகவுடைய கைப்பிடிக்குள் சென்று விட்டது என்று இந்திய மக்கள் நம்புகிறார்கள் இல்லையா? அப்போ நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கி தேர்தல் ஆணையரை நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், சுப்ரீம் கோர்ட் சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டையே இது வந்து மோடி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கே சவால் விட்டுருக்காரு. நீ என்ன சொல்கிறது, நாங்கள் முடிவு பண்ணுவோம். ஏன்னா ரெண்டு தேர்தல், ரெண்டு மிக முக்கியமான தேர்தல்கள் வரவிருக்கிறது. ஒன்று பீகாரில், அடுத்து தமிழ்நாடு, கேரளம், அஸ்ஸாம் மாதிரியான மாநிலங்கள். இந்த மாநிலங்கள் எல்லாம் பாஜகவிற்கு சிம்ம சொப்னமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள். பீகாரில் நிதிஷ்குமார் எப்போ வேணாலும் வெளியே போகலாம். அப்போது இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய தேர்தல்கள் எல்லாமே பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் சாதகமான இடங்கள் அல்ல. அப்படிப்பட்ட இடங்களில் தேர்தல் நடக்கும்போது தேர்தல் ஆணையரை நீ முன்கூட்டியே நியமிப்பது, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்கும்போது அதை கடந்து நியமிப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அபாயம் இந்தியாவிற்கு வரப்போகிறது என்பதை சுட்டி காட்டுகிறது என்பதை நான் என்ன கேட்குறேன், டபுள் இன்ஜின் சர்க்கார், ஐம்பத்தி ஆறு இன்ச்சு விஸ்வகுரு, இதோ இந்தியா மூணாவது இடத்துக்கு வந்துருச்சு, அஞ்சாவது இடத்துக்கு வந்துருச்சு, இப்போ வல்லரசு ஆயிடுச்சுன்னா சொல்லிட்டு இருக்கிற இல்லையா? ஏன் நீ இப்படி தேர்தலை பார்த்து பயப்படுற? நேர்மையான தேர்தலை பார்த்து ஏன் பயப்படுற? தெரியல நமக்கு. அதுக்கு பதில் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் சொல்லி ஆகணும். நீ ஒன்றை சொல்லிக்கிற இல்லையா, நான் பெரிய ஆள், எங்களுக்கு இவ்வளவு கோடி தொண்டர்கள் இருக்காங்க, உலகிலே மிகப்பெரிய கட்சின்னு எல்லாம் சொல்கிற இல்லையா, ஏன் இந்த மாதிரியான தகுடுத்தனங்கள் பண்ணுற அப்படிங்கிற கேள்வி இந்திய மக்கள் உங்களை பார்த்து கேட்பாங்க தானே. அது முக்கியமான விஷயம் தானே. அப்போ நீ வந்து பயப்படுற, உனக்கு மக்கள் ஆதரவு இந்தியாவில் கிடையாது, நீ நேர்மையாக தேர்தல்னா வெற்றி பெற மாட்ட அப்படிங்கிறது உனக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதனால தான் நீ என்ன பண்ணுற, இப்படிப்பட்ட தகிடுத்தனங்களில் நீ ஈடுபடுகிறாய் அப்படின்னு இந்திய மக்கள் பேசிக்கிறாங்க. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இன்றைக்கு ராகுல் காந்தி ராகுல் காந்தி தன்னுடைய அந்த எதிர்ப்பை வந்து மிக நுட்பமாக பதிவு பண்ணியிருக்கிறார். அவர் தான் டாக்டர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதில் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய அமைப்பு எப்படி செயல்பட வேண்டும் என்கிற சட்டம் டாக்டர் அம்பேத்கர் அவர் அடங்கிய குழுவால் உருவாக்கப்பட்ட போது என்ன நடந்தது, அதாவது தேர்தல் கமிஷனுக்குள்ள நிர்வாகம் எந்த விதத்திலையும் தலையிடக்கூடாது என்பதை அன்றைக்கே எச்சரித்திருந்தார் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக ராகுல் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். கூடுதலாக ராகுல் காந்தி சொன்ன மிக முக்கியமான மற்றொரு விஷயம் இருக்கிற, மகாராஷ்டிரா தேர்தலில் அதிகப்படியாக வந்த பல லட்சம் வாக்குகள் அந்த இமாச்சல பிரதேசத்தில் வந்திருக்கு. இது குறித்து இன்று வரையிலும் தேர்தல் ஆணையம் ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருக்கா? இல்லை. அப்போ என்ன செய்ய போகிறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.